தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் செண்பக சாது சித்தர். திருக்குற்றாலம் பக்கத்துல காசி மேஜர்புரம் இவர் பிறந்த தலம். இவர் காசிக்கெல்லாம் போனார்னு பார்த்தோம், பல சாதுக்களை சந்தித்தார்னு பார்த்தோம், தவ வாழ்க்கையை மேற்கொண்டார்னு பார்த்தோம். ஒரு கட்டத்துல அங்கிருந்து புறப்பட்டு திருக்குற்றால மலைக்கே வருகிறார். இந்த திருக்குற்றாலத்திற்கு வந்தவுடனே மீண்டும் தனது வீட்டை அடைந்து தனது வீட்டிலேயே ஒரு அறையில ஒரு ஆசனம், ஒரு பலகை ஆசனத்தில் அமர்ந்து தனது தவத்தை தொடர்கிறார். காசிக்கு போய் அவ்வளோ விஷயங்களை கத்துன்ட்டார். இந்த தவ வாழ்க்கையில பல விஷயங்களை அவர் தெரிஞ்சுட்டார். ஒரு சித்தர்களுக்கு உண்டான கலைகள் அத்தனையும் கற்றுக்கொண்டார். ரசமணி அப்படின்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டீங்களா? ரசமணின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தர்கள் வாழ்க்கையில ரசவாதம், ரசமணி இந்த வார்த்தைகளை நம்ம அதிகம் கேள்விப்பட முடியும். ரசவாதம் அப்படின்னா ஒரு தகரத்தை தங்கமாக மாற்றுதல். ஒரு தகரம் வேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இரும்பு, அதை அப்படியே தங்கமா மாத்துறது ரசமணின்னு சொல்லுவாங்க. அதாவது பாதரசம் அப்படிங்கிறது ஒரு திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று பாதரசம். அந்த பாதரசத்துல சில பொருட்களை, மூலிகைகளை சேர்த்து சில ப்ராசஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணி அதை ஒரு கெட்டித்தன்மையுள்ள ஒரு உலோகமாக மாற்றுவார்கள். அதுக்கு பேர் ரசமணின்னு பேர். இந்த ரசமணிலாம் இருந்ததுன்னா நமது வாழ்க்கையில எந்த விதமான நோயும் வராது, எந்த விதமான கஷ்டமும் வராது, நமது தவ வாழ்க்கைக்கு எந்த விதமான இடையூறும் வராது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ரசமணின்னு சொல்லுவாங்க. இவர் இதெல்லாம் எப்படி தயார் பண்றது இதெல்லாம் நல்லா கத்துக்கிட்டார். திரவ நிலையில இருக்கக்கூடியது பாதரசம், திட நிலையில் இருக்கக்கூடியது ரசமணி. இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுட்டார். இவர் தன்னோட வீட்டுல இருக்கிற போது இவருடைய ஆற்றல் மெல்ல மெல்ல வெளியில தெரிய வந்தது. ஒரு நாளைக்கு இவருடைய பையன் சச்சித்தானந்தம் பேரு, சச்சித்தானந்தம்னு பேரு. அந்த சச்சித்தானந்தம் வந்து, அப்பா அம்மா ஊருக்கு போனாங்களே, யாரு? சுவாமிகளோட மனைவி ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க சொந்த ஊர் எங்க? கல்லிடைக்குறிச்சி. போய் பல நாட்களாயிற்று, இன்னும் வீட்டுக்கு வரல. அந்த காலத்துல ஒரு தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஆளே புறப்பட்டு வந்து தகவல் சொன்னால்தான் புரிந்து கொள்ள முடியும். இந்த பையன் கேட்கறான், அம்மா போய் ரொம்ப நாளாச்சேப்பா, அம்மா இன்னும் வரலையே, அம்மா வருவாங்களா, எப்ப வருவாங்க அப்படின்னு இந்த மகன் சச்சித்தானந்தம் தனது தந்தையான செண்பக சாதுவிடம் கேட்கிறார்.
அதுக்கு அவர் சொல்றாராம், இது காலையில இந்த நடக்கிற சம்பாஷணை காலையில ஒரு 8 மணி வாக்கில் இருக்கும். அவர் சொல்கிறார், இன்றைக்கு மதியம் 12 மணிக்கு உன்னோட அம்மா வருவா, மடியில சுமையோட வருவா, தலையில பாரத்தோட வருவா அப்படின்னு சொல்றாராம். இந்த பையனுக்கு அம்மா வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சந்தோஷம். அதென்ன பாரத்தோட, தலையில பாரத்தோட அம்மா என்ன பொருளை கொண்டு வருவாள், எந்த பொருளை கொண்டு வரப்போகிறாள் அப்படின்னு நினைக்கிறான் மகன். ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அப்பா சன்னியாசி, பல ஆற்றல்கள் கொண்டவன். அவர் சொல்கிறார், ஒரு வாக்கு சொல்கிறார். அந்த வாக்கு பலிக்கிறதா? அதன்படி இன்றைய தினம் மதியம் தாயார் வருகிறாரா, 12 மணிக்கு வருகிறாரா, தலையில் பாரத்தோடு வருகிறாரா என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த மகன் சச்சித்தானந்தம் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறான். மத்தியானம் 12 மணி அம்மா வராங்க. கரெக்டா வராங்க. அம்மா வருகிற போது என்ன கொண்டு வராங்கன்னா, மீன் இருக்கு பாத்தீங்களா, வர்ற வழியில ஏதோ ஒரு ஆற்றுல நான் மீன் பிடிச்சேன் அப்படின்னு அந்த மீனை ஒரு பாத்திரத்துல, ஒரு கூடையில, இடுப்புல எல்லா இடத்திலும் சுமந்து கொண்டு அந்த அம்மா வீட்டுக்கு வருகிற போதுதான் மகனுக்கு தெரிகிறது, தன்னுடைய அப்பா சகல சித்திகளும் நிரம்ப பெற்றவர். அம்மா வரலையே இத்தனை நாளாச்சேன்னு கேட்ட உடனே இன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு வருவார்னு கரெக்டா சொன்னார். அந்த 12 மணிக்கு அம்மா எப்படி வருவாங்க, எவற்றை எடுத்து கொண்டு வருவாள், சுமையோடு வருவாள்னு அப்பா சொன்னாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பானது மரியாதையாகவும் பக்தியாகவும் மாறிற்று. இதான் அது ஒரு குடும்பத் தலைவர். ஒரு குடும்பத் தலைவர் எப்போது மகானாகிறார் அப்படின்னா, சகலவிதமான சித்திகளும் கிடைக்கப்பெற்ற பிறகு, அவரது ஆற்றலை பலரும் உணர்ந்து கொண்ட பிறகு அவர் மகானாகிறார். ஒரு மகான் ஆன பிறகு ஒரு வீட்டில் இருக்க முடியுமா? ஒரு இல்லறத்தில் இருக்க முடியுமா? அவரே இல்லற வாழ்க்கை போரும்னு கிளம்பி போனவர் காசிக்கு. காசியிலேருந்து திரும்ப வந்துட்டார் ஊருக்கு. வீட்டில் உட்கார்றார், தவ நிலையில இருக்கார். ஆற்றல் முழுக்க தெரிந்து விட்டது. இனிமேலும் அவரால் நிம்மதியா அந்த இடத்துல இருக்க முடியுமா? இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.